அனைத்து மக்களுக்கும் அன்பான வணக்கம். ஒரு நீண்ட நாளுக்கு பிறகு என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பதிவிட உள்ளேன். அதாவது ஒரு தெரியும், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடந்து கொண்டிருக்குது, நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ ரிசல்ட்ஸ் வந்து எவ்வாறு கிடைச்சிருக்குது என்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் இதை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. என்றாலும் இப்போ வந்து இதை என்னுடைய யூடியூப் சேனல் இதை காண்பிக்கணும். சரி, ஒரு சிலர் வந்து பார்ப்பாங்க என்றதுக்காண்டி இதை ஒரு சிறிய பதிவாக இதை வந்து பதிவிட உள்ளேன். இப்போ நடந்திருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்முடைய அனுர அரசாங்கம் தான் அதிகளவான வாக்களை பெற்றிருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் ஜனாதிபதி தேர்தலில் வந்து இதான் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி இந்த முறை வந்து அனுர அரசாங்கத்தால் வந்து பல்வேறுபட்ட செய்கைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நடந்தது. உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல போனோம்னா, அந்த யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த வீதியை வந்து கனகாலத்துக்கு பிறகு திறந்து விட்டது உங்களை எல்லாருக்குமே தெரியும். இவ்வாறான செயற்பாடுகள், பல்வேறுபட்ட செயற்பாடுகள் வந்து அனுர அரசாங்கத்தால் செய்தபடியா பல்வேறுபட்ட தமிழ் மக்களாக இருக்கட்டும் கொஞ்சம் தெளிவான முறையில் இந்த முறை வந்து வாக்களிச்சினர் தான் சொல்லணும். இது மாத்திரமில்லாமல் எங்களோட தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு வந்து இந்த முறை வந்து வாக்கு வீதம் வந்து கொஞ்சம் குறைவு. அதுக்குரிய காரணிகளை வந்து தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல விரும்பல. அது ஏன் அவ்வாறான வாக்களிப்பு வீதம் ஓட் வந்து ஏன் அவ்வாறு குறைய பெற்றதுன்றதை நான் இப்போ பொதுவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன சூழ்நிலைகள் இவ்வாறான சம்பவங்கள் வந்து நிகழ்ந்திருக்குமென்று. அதால் வந்து தமிழ் கட்சிகளுக்கு வந்து இந்த முறை வந்து அந்த வாக்களிப்பு வீதம் வந்து குறைவாக வந்து இருந்தது. இது மாத்திரமல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா பற்றி சொல்லி ஆகணும். நண்பன் வந்து சாதுவா சிரிக்கிறான். அர்ஜுனான்ற ஒரு பேர் எடுத்தாலே எப்படி ஒரு ஃபயர்னு தான் சொல்லணும். பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து திட்டக்கூடாது. அர்ஜுனாவுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ வந்து அர்ச்சுனா வந்து ஒரு சில மீம்ஸில் வந்து நாங்கள் எவ்வளோ வந்து ஒரு ஃபன்னாக வந்து காய்ச்சிருப்போம் இல்லையா மச்சான்?
கலாய்ச்சாலும் எவ்வளவு கலாய்ச்சாலும் எவ்வளவுதான் ஆம்லெட் போட்டாலும் அது வேலை இல்லை.
எவ்வளோ காய்ச்சாலும் நண்பன்
என்னன்னு சொன்னா என்ன, இப்படியான ஆக்களும் வந்து பாராளுமன்றத்துக்கு தேவை. விளங்குதா? இப்படியான ஆக்களும் வந்து தேவை.
அதான் நண்பன் சொல்லுவான். இப்போ நாங்கள் காய்ச்சி கொண்டு வந்தோம். அப்போ அருண் வந்து சொன்னது இதுதான், மஜான் இதெல்லாம் ஒரு அரசியல் நுணுக்கங்கள், இதை பற்றி உண்மையாக அவன் தான் கொஞ்சம் சொன்னான். இப்படியான ஒரு என்ன ஆட்கள் வந்து இருந்தா தான் அரசியல் கொஞ்சம் சூடு பிடிக்கும் என்ன மாதிரி அருண் வந்து சொன்னான்.
இல்ல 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 அதை விட என்டர்டைன்மெண்ட் இல்லை, இப்படிதான் அவன் வந்து வேலை செஞ்சிருக்கான்.
அப்ப செஞ்சிருக்கான்.
இப்போ அந்த டாக்டராக இருக்கைக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற ஊழல் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்து தானே மக்களுக்காக கஷ்டப்பட்டு தானே அவர்கிட்ட தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகள் வந்து அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள், தனிப்பட்ட முடிவுகள், தனிப்பட்ட வாக்குவாதங்கள், அது வந்து வேற. இப்போ ஆனால் ஒரு சோஷியலாக எடுத்தா, மக்களோட கருத்து எடுத்தா மக்களுக்கு செஞ்சிருக்கான், செய்யாம இல்லை தானே.
ம்
மத்தாக்கள் எல்லாரும் வந்து இப்போ தோத்தது வந்து என்னதுக்காக? எந்த வேலையும் செய்யாதனால தோத்துட்டீங்கன்னா விளங்குதா?
உண்மைதான் மச்சான், அது என்ன உண்மைதான்,
இவன் வேலை ஒன்று செஞ்சுட்டு வந்திருக்கான் வெளியில இருந்து.
அது உண்மை. அடே கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 3 மாதம் வருமா அர்ச்சுனா வந்து இப்ப சாவச்சேரி அந்த இதுக்கு பிறகு அப்புறம் 3 மாதம் அப்படிதான் வருமே,
விளங்குதா? ஆ 3 மாதம், 3 இல்லை 3-4 மாதத்துக்கிட்ட வரும் நினைக்கிறேன்.
4 மாதத்துக்கிட்ட. சரி ஒரு 4 மாதம் கொண்டு வைப்போமே.
அப்படிதான் இருக்கும்.
அந்த இதுக்குள்ள வந்து இவ்வளவு ஒரு இது இவ்வளவு காலத்திலேயும் நம்மளோட தமிழ் கட்சிகள் வந்து செய்யாத அவருக்கு கிடைக்காத ஒரு இது வந்து இந்த முறை அர்ச்சுனாக கிடைச்சிருக்கு.
ஆ
ஒரு ஆசனம் வந்து கிடைச்சிட்டு எல்லாரும் ஒரு ஆசனம் வந்து அர்ஜுனாக்கு வந்து கிடைச்சிட்டுது.
ஒரு ஆசனம் கிடைச்சிது, அது கிடைச்சிதான் இருக்கு. ஆ அதை விட வந்து இப்படித்தானே இப்போ எவ்வளோதான் நாங்கள் வெளியில இருந்து பார்த்தாலும் அவரோட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவற்றை கொண்ட நடைகள் வந்து பக்கத்தில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அவரை பற்றி இந்த தப்பாக ஒன்றும் கதைக்க இல்லையே.
அது சரியா?
ஊராக்களோ அப்படி தப்பாக கதைச்சதை நானும் பார்க்க இல்லை. சில நேரத்தில் நாங்கள் பார்க்காம விட்டோமோ தெரியல. அதை விட முழுக்க 100% பர்ஃபெக்ட்னு சொல்லி ஒருத்தரும் இல்லை. அதான் உண்டு.
அதான் உண்மை.
விளங்கிச்சா?
அரசியல்ல வந்து 100% வந்து
அரசியலில் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் தேட போனீங்கன்னு சொன்னால் அது கிடைக்காது.
அது சரி,
விளங்குதா? பர்ஃபெக்டான்னு சொல்லி ஒருத்தரும் இல்லை. சில சில இடங்கள்ல வந்து பர்ஃபெக்ட் தேவை. அதை அவர் மண்டையை கொஞ்சம் யூஸ் பண்ணி அதுக்கு பிறகு முடிவுகள் எடுத்து போனாருன்னு சொன்னால் சில கதை பேச்சுகளை வந்து அவர் தவிர்த்தாருன்னா நல்லா இருக்கும்.
உண்மைதான். இப்ப நண்பன் சொல்றத வந்து ஃபுல்லா ஏற்றுக்கொள்ள கூடிய ஒன்றுதான். ஏன்னா இப்ப சாவச்சேரி ஒரு சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் நடந்த அந்த ஒரு இசுவில் வந்து நிறைய ஒரு அதுக்கு எதிராக வந்து அர்ச்சுனா டாக்டர் வந்து போராடக்கு வந்து எவ்வளவு ஒரு சப்போர்ட் இருந்தது. எங்களுடைய யாழ் மக்களால் சரி, வெளிநாட்டில் இருக்கிற மக்கள்னாலும் சரி, நிறைய மக்களால் வந்து அர்ஜுனாவுக்கு வந்து நிறைய சப்போர்ட். இப்படி ஒருத்தர் வந்து சமூகத்துல வந்து உருவாக்குறாரு. ஒரு ஒரு என்னத்தை பாராட்டமெண்டா அருண் துணிவு வேணும் மச்சான்.
இப்படிதான் இல்லை இல்லை அவர் வந்து இப்படிதான் அரசியல் பின்புலம் இல்லாம தானே வந்திருக்காரு. விளங்குதா?
ஓ அரசியல் பின்புலம் இல்லை.
அரசியல் பின்புலம் இல்லை, உதவிகளை செஞ்சிருக்காரு. சமயத்தில் இப்போ சோஷியல் மீடியாவில் பார்க்கறது வந்து இப்படித்தானே. சில பேர் வந்து காசு உதவி பண்ணி அந்த காசுல தான் உதவி இப்படித்தானே. இப்போ நாங்களாக இருந்தாலும் சரி, எங்களோட சொந்த காசுல வந்து எதையும் நாங்கள் இப்போ செய்ய போகலாம். அது வந்து அளவுக்கு மிஞ்சின காசுகள் இருந்தால் உதவிகள் செய்ய போகலாம்.
ஓ அது சரி,
விளங்குதா? இப்போ அவர் அன்றைக்கு ஒரு இதில் சொல்லியிருந்தவர், தோத்தா என்ன செய்வீங்கன்னு சொல்லி. அவருக்கு காணி இருக்குது, காணியில் வந்து ஃபார்ம் போடுவார். ஃபார்ம் போட்டு குழைச்சி கொண்டு போவான். மற்ற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து வேலை செய்யலாம். அவர் வந்து இந்த மற்ற எதிர்பார்ப்புகள் ஒன்றும் இல்லை. விளங்கிச்சா? வேறு ஆக்கள் இந்த காசு அடித்து நான் வாழணும் அப்படி என்று சொல்லி அவற்றை கதையில் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இருக்கிற மாதிரி விளங்கி இல்லை. 1000 கதைக்கலாம், செயலில் தான் எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு மனுஷன் செஞ்சு காட்டிட்டு தான் வந்திருக்கான். அதை நாங்கள் அங்கீகரிக்கிறோம்.
அது உண்மைதான்.
அதான்.
இருக்கு. டிரைவ் பண்ணுறதுனால உங்களோட ஃபோனை பார்த்து கதைக்க, உங்களை பார்த்து கதைக்க இயலாது. ஸோ நான் நேராக ரோட்டை பார்த்து தான் ஓட்டணும். இல்லாட்டி எங்கேயோ கொண்டு போய் விட்டேன்டா ரெண்டு பேரும் அப்பேஸ் தான் மேலே தான்.
அரசியல் ரீதியாக பார்த்தோம்னா ஒரு சிலது அரசியல் என்றாலே எப்படி சொல்ல, அதை பற்றி ஒரு வாக்கியம் வந்து நான் சொல்ல விரும்பல. ஆனா ஒரு ஃபன்னான சில கதைகள் வந்து நானும் சரி நண்பன் அருணனாலும் சரி கதைச்சு கொண்டிருப்போம். ஆனா சில நேரத்துல மக்களுக்கான ஒரு தேவைகள், மக்களுக்கான அடுத்த கட்ட ஒரு எதிர்பார்ப்புகள் என்ற வரைக்க டாக்டர் அர்ஜுனாக்கு வந்து நாங்க எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சப்போர்ட் பண்றது எனக்கும் வந்து நல்லது போல இருக்குது. அதாவது
ஆனால் இன்னொன்று, அர்ஜுனா எங்கேயோ இருக்கிறாரு, நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம்.
அது சரி, உண்மைதான்,
இல்லை, நீங்கள் நினைக்கிறீங்க அவரை பற்றி புகழ்ந்து கதைக்கிறான்னு சொல்லி அவரை இன்று வரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை, பேசினதும் இல்லை.
பார்த்ததும் இல்லை,
பட் சில விஷயங்களை வந்து நாங்கள் அங்கீகரிக்க வேண்டிய இடங்களை நாங்கள் அங்கீகரிக்கணும், வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய இடத்துல வாழ்த்து தெரிவிக்க வேணும். வாழ்த்துறோம் நாங்கள் அவருக்கு. ஆனால்
உண்மைதான்.
என்ன ஒரு இப்போ அவர் நல்லா படித்த டாக்டர் ஒருத்தர், நாங்கள் அவ்வளோ தூரம் படிக்கவும் இல்லை தெரியும். ஆனால் அந்த கதை பேச்சுகள் மட்டும் கொஞ்சம் ஒரு அளவுக்கு எந்த இடத்துல யாரோட எப்படி கதைக்கணும்னு சொல்லி அதை மட்டும் திங்க் பண்ணி ஒர்க் பண்ணாருன்னா சரி. இந்த போலீஸால நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் கர்ஃபியூ தானே?
අද නම් කතාව නෑ තාම රෝඩ් බ්ලොක් විතර දාන්න කිව්වා.
ஆஹா
ඔයාලා කොහෙද?
உங்களுக்கு ஆ ஹரி
என்னடா எழுதிட்டாங்களா?
சார் எழுதுறதுக்கு ஒன்றும்
என்ன கொண்டு இல்லை தரேன் தமிழோ.
நோட் பண்ணுறாங்க. அது இன்னைக்கு கர்ஃபியூ போர்டு இல்லை, அது ரோட் பிளாக் மட்டும் பண்ணியிருக்காங்க. போயிட்டு வர வாகனங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எடுத்துருக்காங்க. அதோட இந்த கார் வேறு WPயா கொழும்பு வண்டி இல்லை, கொழும்பு இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன்
ஓ குழம்பு டிஸ்ட்ரிக் என்ன உண்டு. நீ என்ன மாத்தலையோ இது ட்ரான்ஸ்ஃபர் என்பிக்கு இல்லாட்டி இப்படி சரி நீ கொழம்பு ஓகே தானே உனக்கு
மாற்றணுன்னா பார்ப்போம். இப்படி இருக்கிறது ஓகே. என்னென்னு சொன்னால் NPN போட்டால் கொழும்புலேயும் மறிப்பானுகள், இது WPன்னு சொன்னால் இங்கேயும் மறிக்கவே மாட்டாங்களே, அதுக்காக தான்.
மறைப்பாங்க.
ஹரி அந்த
யாரோ மாட்டிட்டாங்களா?
மாட்டிட்டு எழுதுறாங்களா எழுதுறாங்க போல.
எழுதுறாங்க போல எனக்கு. ரெண்டுக்கு சரியான இதாக தான் இருக்கும். வேணா எல்லாரும் மறைச்சு மறைச்சு பார்ப்பாங்க நினைக்கிறேன்.
செக் பண்ணுவாங்க. என்ன நான் விடிய வவுனியா போய்க்குள்ளேன் செக் பண்ணுவாங்க.
செக் பண்ணிடுவாங்க. உணவு பிரச்சனை இல்லை தானே. உனக்கு சிங்களம் கதைக்கிற நாலேஜ் இருக்குது, அப்படியே 100% கதைப்பேன். நீ காய்ச்சா தமிழன் சிங்களம் கதைக்கிற மாதிரியும் தெரியாது, அப்படியே சிங்களம் ஒன்று மாதிரியே சிங்களம் கதைப்பேன், கண்டுபிடிக்கவும் இயலாது.
அப்படி இல்லைடா, நாங்கள் சரளமாக நாங்கள் இருக்கிற இடங்கள்ல பொறுத்து இருக்கு.
அது சரி, உண்மைதான்.
அதுக்குள்ள நுழம்பு வந்துட்டு காருக்குள்ள கண்ணாடியை திறந்து வச்சிருக்கேன்.
நுழம்பு வந்துட்டா. ஸோ ஒட்டு சுட்டான தாண்டோரீஸ்வரர் ஆலயம் இதானா? ஒட்டு சுட்டான் வீதியெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். என்ன சொல்றேன்னு தெரியல. இன்றைக்கு ஒரு வீடியோ எடுக்கணும். சரி, இன்றைக்கு தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்குது. அப்போ இதை பற்றியும் கதைக்கணும். மற்றது தேர்தலை விட அர்ஜுனா பற்றி தான் நிறைய பேர் காய்ச்சி கொண்டிருக்காங்க. சரி, நாங்களும் ஒரு வீடியோ ஒன்று போடுவோமே டாக்டரை பற்றி. உண்மையாக சொல்ல போனால் டாக்டரை வந்து ஃபன்னாக காய்ச்சி இப்போ நாங்களும் ஒரு மீம்ஸ் பார்த்து நாங்களும் சிரிச்சிருக்கோம், நாங்களும் ஒரு ஃபன்னாக காய்ச்சிருக்கிறோம்.
இல்லை,
ஆனால் அதை தாண்டியும் வந்தாலும் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் வந்து இவ்வளவு ஒரு சுயேட்சையாக போட்டுக்கிட்டு ஒரு ஆசனத்தை வந்து கைப்பற்றிருக்கிறார். இதுக்கு வந்து ஒரு உண்மைக்கு ஒரு சல்யூட் பண்ணணும் கண்டிப்பாக. ஒரு 4 மாதத்துல ஒருத்தர் வந்து இவ்வளத்துக்கு போராடி இந்த மக்களின் நம்பிக்கையை வந்து ஒருத்தர் வந்து வென்றிருக்காருண்டா அது
லேசல எல்லாருக்கும் செய்யலாது, எல்லாருக்கும் அது செய்யலாது.
என்ன உண்மைதான். எல்லாருக்குமே சில பேருக்கு நிறைய கேள்வி வரும். என்னன்னா, டாக்டர் வந்து சாவகச்சேரி இஷ்யூல வந்து அவரவருக்கு போராடினவர். அதுக்கு பிறகு டாக்டருடைய செயற்பாடுகள் வந்து ஒரு சில இதால இருந்தபடியா வந்து நிறைய மக்கள் இந்த எதிர்ப்புகளையும் வந்து டாக்டர் வந்து சம்பாதிச்சவர். ஆனா அதை தாண்டி வந்து இவ்வளவு மக்கள் வந்து எவ்வாறு டாக்டருக்கு வந்து வாக்களிச்சிருப்பாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பு இருக்கும். என்னாலும் இப்ப அரசியல் என்று வரைக்குள்ள நிறைய பேர் வந்து எங்களோட தமிழ் மக்கள், அதுவும் யாழ்ப்பாணத்து கிளிநொச்சி மக்கள் வந்து நிறைய யோசிச்சிருப்பாங்க. ஒரு அரசியல் பின்புலம் இல்லாத ஒருவருக்கு வந்து இந்த முறை ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்து பார்ப்போம், அவர் வந்து மக்களுக்கான அடுத்த கட்ட சேவைகளை வந்து எவ்வாறு செய்கிறாருன்றதை அவருக்கு கொடுத்து பார்ப்போம் என்று தான் இவ்வாறான ஒரு ஆசனத்தை வந்து எங்களோட டாக்டர் அர்ஜுனாக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, இப்படிதான் இப்போ இருந்தவங்களும் செஞ்சதும் இல்லை. சரியா?
அது சரியோ,
அவன அவன பொக்கெட்டா இல்லை இல்லை சரி, இல்லை இல்லை இல்லை, இப்படிதான் தமிழ் கட்சியில அரசியல்வாதியால தான் மக்கள் வந்து இந்த நிலைமையில இருக்குது.
எங்களோட தமிழ் கட்சிகள் நிறைய பேர் நம்பி இருந்தோம்.
சரியா? அதோட மக்கள் தெளிவான முடிவுகளை வந்து முதல்ல ஸ்டார்ட்லேயே எடுத்திருந்தா சில மாற்றங்கள் வந்து நடந்திருக்கும்.
உண்மைதான்,
மக்கள் எடுக்க அந்த சரியான இப்போதான் டைம் வந்திருக்கு, புரிஞ்சு ஒரு முடிவு ஒன்று சரியான முடிவு எடுத்திருக்கிற மாதிரி விளங்குது. பாப்போம். எனக்கு இப்போ இப்படித்தானே அரசியல் இல்லை, அரசியல்வாதி எப்போ எப்படி இருப்பான்னு சொல்லி தெரியாது. அந்த சீட்டில் நான் போனாலும் என்னையும் நம்பாதீங்க, விளங்குதா?
தெரியாது, உண்மைதான்.
அது அரசியல்ல ஒரு வைரஸ் மாதிரி, விளங்குதா? அரசியல் வந்து வைரஸ் மாதிரி, எப்போ ஒருத்தனை எப்படி மாற்ற வேண்டும் சொல்லிடலாம். நல்லவனாக இருக்கிறவனை கெட்டவனா மாற்றும், கெட்டவனா இருக்கிறவனை நல்லவனா மாற்றும். அது அப்படியான விஷயங்கள் இருக்கு. ஏன்னா நாங்கள் பல பேரை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு நிறைய பேரோட அரசியலும் தெரியும்.
இதுக்கு வந்து நான் கூட கதைக்கவும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் நினைப்பீங்க வந்து யாரா இப்போ வந்து கதைச்சு கொண்டிருக்காங்கன்னு சொல்லி, அப்படி ஒன்றும் இல்லை. நாங்கள் ஜஸ்ட் எல்லாம் வாட்சிங் பார்த்து கொண்டிருக்கிறோம். கருத்து வந்து இப்போ தான் சொல்ல வலிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு காலத்துல அரசியல் வரைக்கும் அருணாட்ட கேப்பன் நிறைய பேர் வந்து என்னடா ஒரு நல்ல ஒரு இதான ஒரு தகுதியோட வராங்க. ஆனா இப்ப வந்து ஏனோ தானோ எல்லாருமே அரசியலுக்கு வராங்க.
இல்லை இல்லை, ஏனோ தானோ இல்லை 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 ஏனோ தானோ இல்லை, இப்போ தான் கொஞ்சம் படித்தவங்க வராங்க.
நல்லவன் யாருன்னு தெரியல, கெட்டவன் யாருன்னு தெரியல. அருணாட்ட கேப்பன் அப்படி சொல்றியா?
இப்போ தான் படித்தவங்க இல்லை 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 இல்லை, இப்போ தான் படித்தவங்க வந்து முதல்ல இருந்தா இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்ல வர இல்லை.
ஆனா இப்பதானே கண்ட எத்தனை பேர் வராங்களே மச்சான்.
அது வந்து வெளியில் தெரியல. இப்போ முதல்ல வந்து இப்படி சோஷியல் மீடியா வந்து இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கு இல்லை.
ஆ
நாங்கள் அந்த காலத்துல எல்லாம் பேப்பர் தான் பார்க்குறது. எப்படி ஃபோனில் வந்து இந்த யூடியூப் சேனலோ ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப் குரூப்போ அப்படி எல்லாம் இல்லை. சரியா? ஒரு விஷயத்தை வந்து உடனுக்குடனே அறிய இயலாது. சரியா? இப்போ ரேடியோ இல்லாட்டி டிவி நியூஸ் இல்லாட்டி பேப்பர், இதை விட்டு வேறு என்ன இருந்தது அறிஞ்சு கொள்றதுக்கு? ஒன்றுமே இல்லை. இப்போ தான் சனத்துக்கு வந்து உடனுக்குடனே எங்கே என்ன நடந்தாலும் உடனே தெரியுது. இதே வேளையில் வந்து இந்த சண்டை காலத்துல எல்லாம் இவ்வளோ டெக்னாலஜி, அதாவது மக்களோட கையில் இருந்திருந்தால் சில இதுகள் வெளியில் வந்திருக்கு. என்ன புதுசாக இருந்தது தான் இயக்கத்தில்
ஆட்ட
அர்ஜுனா அவரோட அப்பா அவரும் இருந்தது தான் இருந்தது.
ஓ அர்ஜுனாண்ட அப்பா ஏக்கத்துல காவல்துறையா இருந்தானே.
ஓகே, பிரச்சனை இல்லை. ஏண்டா இப்படித்தானே ஒருத்தன் வந்திருக்கான், செயல்பாடுகள் பார்ப்போம். செயலில் தான் எல்லாமே இருக்கு. அவன் என்னென்று மக்களை கொண்டு வரான், என்ன எவ்வளோ நல்லது செய்கிறான், அது மட்டும்தான். காசு அடிக்கிறாது இவங்களோட ஆட்சியில் வந்து காசு அடிக்கிற எல்லாத்துக்கும் கணக்கு காட்ட வேணும். பார்ப்போம். ஏன்னா சில நேரங்களில் வந்து அனுரோட ஆட்சியும் மாறுறதுக்கு இடங்கள் இருக்கு. விளங்குதா? யாரும் யாரையும் நம்பவே மேலாது. நம்புகிறோம் ஒருத்தன் இப்போ புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், ஆட்சி நல்லா கொண்டு போகிறான், பார்க்க நல்லா இருக்கு. இப்போ முழு பொறுப்பையும் வந்து அவர்கிட்ட கையில் கொடுத்துருக்குறோம். அவர் வேறு மாதிரி ஆள போனாருன்னு சொன்னால் பழைய மாதிரி சில பிரச்சனைகள் வந்துச்சுன்னு சொன்னால் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்காம முதல் இருந்த ஆக்கள் மாதிரியே இவரும் கொண்டு போனார் என்றால் தெரியாது என்ன நடக்கும் நாட்டு மக்களுக்கு. ஒரு அவதானத்தோட தான் எல்லாரும் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. பார்ப்போம், வெயிட் அண்ட் சி, பார்க்கத்தான் இருக்கு எல்லாத்துக்கும்.
சில நேரம்
அதுக்காக வந்து நான் அனுரைக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா இல்லாட்டி தமிழனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படி ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஸ்ரீலங்கன் சிட்டிசனை ஒரு கருத்து.
கருத்து
எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ரெடியாக இருக்க வேணும். சில நேரத்தில் பிரச்சனைகள் வரலாம், வராமல் போகலாம். வராமல் போனால் சந்தோஷம், வந்தால் என்ன செய்யற? எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறியோட தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு போகிறோம்.
உண்மையை சொல்ல போனால் சில நேரம் ஒரு ஃபன்னாக நாங்கள் காய்ச்சி கொண்டு கேட்க அருணாட்டுக்கு அப்பான்னு மச்சான் எல்லாருமே அரசியலுக்கு வராங்க, பேசாமல் நாங்களும் அரசியலுக்கு ஏதாச்சும் போக முடியாது, ஏதாச்சும் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கிடைக்குமோண்டு. அப்போ அவன் சொல்லுவான், மச்சான் கண்டிப்பாக சில நேரம் ஓட்டு கிடைக்கும், ஆனால் இந்த இடத்துல நீ ஒருவேளை நீ நல்லவனா இருக்கிறேன்டா உன்ன அறியாமலே நீ அரசியலுக்கு போனாண்டா அந்த சூழ்நிலை வந்து மாற்றும். இப்போ நான் இந்த இடத்துல நான் நல்லவனா கெட்டவனோட நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அரசியலுக்கு ஒருத்தன் போறவனா இருந்தா அவன் எந்த சூழ்நிலையிலும் அவனை வந்து அரசியல் வந்து மாற்றும் என்று நண்பன் வந்து சொல்லியிருந்தான். அரசியலுக்கு வந்து அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் ஒரு வேர்ட்ஸ் ஒன்று இருக்குது. மற்றது வந்து இப்போ சுருக்கமாக சொல்ல போனால், இப்போ சுருக்கமாக சொல்லி அந்த வீடியோ வந்து நான் ஸ்டாப் பண்ணுறேன். அதாவது இப்போ இந்த நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தல், சாரி மன்னிக்கணும், நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அனுர அரசாங்கம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, பெரும்பான்மை வாக்குகளை பெற்று. இது மாத்திரமில்லாமல் அவருடைய ஆட்சி வந்து மக்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எவ்வாறு நடக்க போகுதுன்றதை நாங்கள் பார்க்கணும்.